இருதயம் கலங்காதிருப்பதாக. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. யோவான் பதினான்கு ஒன்று இரண்டு. இந்த வேத பகுதி மிகவும் ஆறுதல் தரும் ஒரு பகுதியாகும். பரிசுத்தவான்கள் பலர் இதை வாசித்து தியானித்து திடனடைந்திருக்கிறார்கள், உற்சாகத்தோடு மகிழ்ச்சியடைந்திருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மூன்றரை ஆண்டுகள் ஊழியம் செய்த பின்பு சிலுவையில் தன்னுடைய ஜீவனை கொடுக்க வேண்டிய நேரம் நெருங்கி வந்துவிட்டது என்பதை உணர்ந்தார். தான் காட்டிக் கொடுக்கப்படப் போவதையும் மரணமடையப் போவதையும் சீஷர்கள் சிதறடிக்கப்படப் போவதையும் முன்னறிவிப்பாகச் சொன்னதும் சீஷர்களுடைய உள்ளம் கலங்கினது. மூன்றரை ஆண்டு காலம் இயேசுவினுடைய அன்பை அளவில்லாமல் ருசித்து அவரோடு தங்கியிருந்து அவருடைய போதனைகளை கேட்டு அற்புதங்களைக் கண்டு பரவசமடைந்தவர்கள் அவர் இல்லாமல் இருப்பது எப்படி? சீஷர்கள் நம்பிக்கையற்றவர்களா என்ன செய்வதென்று அறியாமல் திகைத்தார்கள், கலங்கினார்கள். இயேசுவை விட்டு பிரிந்து வாழ்வது என்பது எந்த நிலைமையிலும் அவர்களுக்கு முடியாதது, அது கடினமானதும் கூட. அந்த வேளையில் இயேசு அவர்களை ஆற்றி தேற்றி பேசிய வார்த்தை இன்றைக்கும் நம்முடைய உள்ளத்திற்கு மிகவும் ஆறுதலை கொண்டு வருகிறது. அவர் எப்போதும் தாயைப் போல நம்மை தேற்றி அரவணைக்கிறவர் மட்டுமல்ல, கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்து சொல்கிறார், ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். ஏசாயா அறுபத்தி ஆறு பதிமூன்று. இயேசு இந்த பூமியிலிருந்து எடுத்துக் கொள்ளப்பட்டாலும் தொடர்ந்து சீஷர்களை தேற்றுவதற்கு தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை அன்புடன் வாக்கு பண்ணினார். அந்த தேற்றரவாளன் என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருப்பார் என்று சொன்னார். யோவான் பதினான்கு பதினாறு. உலகத்தில் நீங்கள் ஆறுதலையும் தேர்தலையும் பெற பல இடங்களுக்கு ஓடக்கூடும். லாமேக் நோவாவை பெற்றபோது கர்த்தர் சபித்த பூமியிலே நமக்கு உண்டான வேலையிலும் நம்முடைய கைகளின் பிரயாசத்திலும் இவன் நம்மை தேற்றுவான் என்று சொல்லி அவனுக்கு நோவா என்று பெயரிட்டான். ஆதியாகமம் ஐந்து இருபத்தி ஒன்பது. யார் தேற்றினாலும் ஆற்றினாலும் அது கர்த்தர் தருகிற ஆறுதலுக்கும் தேர்தலுக்கும் ஈடே ஆகாது. உலக மனிதன் பிரச்சனை நேரங்களில் நம்பிக்கையற்றவனாய் என்ன செய்வதென்று தெரியாமல் திகைக்கிறான். தன்னிச்சையாய் நடந்து கொண்டு நடந்து கொண்டிருந்துவிட்டு ஆபத்து நேரத்தில் உதவி செய்வாரற்று திகைக்கிறான். திடீரென்று ஆபத்துக்கள், விபத்துக்கள், கொள்ளை நோய்கள் சூழ்ந்து கொள்ளும் போது அவனுடைய உள்ளம் கலங்குகிறது. நீங்கள் இந்த உலகில் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உதவுவார் இல்லாமல் கலங்கி இருக்கும்போது கர்த்தருடைய அன்பின் குரல், மனதுருக்கத்தின் குரல், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று உங்களை தேற்றுகிறதுடன் கொந்தளிக்கிற கடலையும் வீசுகிற கொடிய புயல் காற்றையும் அதட்டி இறையாதே அமைதலாயிரு என்று அமைதியும் படுத்துகிறது. தேவ பிள்ளைகளே, எப்போதும் கர்த்தர் மேல் விசுவாசமுள்ளவர்களாயிருங்கள்.